முதலமைச்சராக ஆசைப்படக்கூடிய நடிகை த்ரிஷா கேட்கவே ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குல்ல ஆமா இந்த விஷயம் தான் ரசிகர்களோட மத்தியில படு வைரல் ஆகிட்டு இருக்கு அதாவது தென்னிந்திய சினிமாவில முன்னணி நடிகையாக இருப்பவங்க தான் நடிகர் த்ரிஷா இவங்களோட நடிப்புல தற்போது விடாமுயற்சி குட் பை டக்லி தக் லைவ் சூர்யா ஃபார்ட்டி என பல கைவசம் படங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் இதுல தற்போது சூர்யாவோட ஃபார்ட்டி திரைப்படத்தோட படப்பிடிப்பில் பிஸியாக இருந்துட்டு நடிகை நடிகர் த்ரிஷா சமீபத்துல இந்த படத்தின் படப்பிடிப்பில் த்ரிஷாவிற்கு இருபத்தி ஆண்டுகள் நிறைவுக்காக கே பே கொண்டாடப்பட்டது என்பதுமே குறிப்பிடத்தக்கது தமிழில் மட்டுமல்ல தெலுங்கு மற்றும் மலையாள திரையுலகிலுமே இவங்களுக்கு பட வாய்ப்புகள் நடிகை திருஷா அளித்த பேட்டி ஒன்று தற்போது இணையதள அவ்வப்போது திரையுலக நட்சத்திரங்கள் அளிக்கக்கூடிய பழைய பேட்டிகள் இணையத்தில வைரல் ஆகும் அந்த வகையில தற்போது வைரலாகி வரக்கூடிய அந்த பேட்டியில நடிகை திருஷா என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா தான் முதலமைச்சர் ஆக ஆசைப்படுகிறேன் என சொல்லியிருக்காங்க அந்த வீடியோ தான் இப்ப வேற அளவுல வைரல் ஆகிட்டு இருக்கு ஒரு பக்கம் விஜய் சினிமாவில இனிமேல் நடிக்க போறது கிடையாது இதுதான் என்னோட லாஸ்ட் படம் சொல்லிட்டு அரசியல்ல என்ட்ராயிருக்காரு இது மட்டும் இல்லாம நடிகை த்ரிஷாவும் நடிகர் விஜயும் தனி ஃப்ளைட்ல சர்வே பண்ணதே வேற லெவல்ல கான்ட்ரவர்ஸரி ஆச்சு அதனை தொடர்ந்து இப்போ நடிகை த்ரிஷா நான் முதலமைச்சராக ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சோ இந்த வீடியோ வேற லெவல்ல வைரல் ஆகிட்டு இருக்கு சோ இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க